வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இதுக்கு முன்னால் பதிவுகளில் ராகு கேது அச்சுக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ராகு 4லிருந்து கேது 10லிருந்தால் இருக்கக்கூடிய நான்காம் பாவ அச்சு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நாம தெளிவா பார்க்க போறோம். ஸோ இதுல ராகு 4ல இருந்துச்சு அப்படின்னா 4 அப்படிங்கிறது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஸோ இவங்க வீடு, இவங்க வேலை செய்யற வீடு, சரி இருக்கக்கூடிய வீடு அல்லது வேலை செய்யக்கூடிய இடம் ஆபீஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு லக்ஸரியான என்விரான்மெண்ட்ல இருக்கக்கூடிய இடத்துலதான் இவங்க வீடே இருக்கும். இவங்களுடைய வீடோ அல்லது குறைந்தபட்சம் இவங்க வேலை செய்யக்கூடிய இடமோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இருக்கும். ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்றதுக்கு ஒரு எல்லா விதமான வசதிகளுமே இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களாகட்டும், அது ஒரு ஃபிளெக்சிபிளான இடமா இருக்கும். உங்களுக்கு மைண்டுக்கு ஃபிளெக்சிபிளான ஒரு இடமா இருக்கும். இதனால அவங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடம், தொழில், எக்கனாமிக்ஸா இருக்கக்கூடியது, அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள், இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரே இடத்துல கண்டினியூவா இருக்க விடாம அடிக்கடி இடத்த மாத்துற மாதிரியான அமைப்புகளை இருக்கலாம். அல்லது அவங்க தொழில் ரீதியா வந்துட்டு மூவிங்ல இருக்கிற மாதிரியான ஒரு தொழிலை பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம். ஒரே இடத்துல இருந்து பார்க்க முடியாம அவங்களுடைய தொழில் ரீதியா டிஃப்ரெண்டான இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புலையும் இருக்கலாம். ஆனால் அவங்க எங்க போனாலும் அந்த இடம், அவங்க வேலை செய்யக்கூடிய இடமோ அல்லது அவங்க வசிக்கக்கூடிய இடமோ கொஞ்சம் ஹைடெக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ், ஒரு இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வேகமா ரீச் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறதுலையும் ரொம்பவும் டெக்னாலஜிலாம் ஸ்கில்ஃபுல்லா இருப்பாங்க, திறமையா இருப்பாங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டா கேது 10ஆம் இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான ஒரு முன் அனுபவமே இல்லாம சடாரண ஒரு துறையில என்ன பண்ணலாம்னா பிறவிலேயே அசாதாரணமான ஒரு திறமையோட இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய லேர்னிங் ஸ்பீடு வேகமா கத்துக்கக்கூடிய திறமை இருக்கும். அவங்க இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கு, மேக்ஸு, மெடிசன் அல்லது லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு இதுல சடார்னு மேலே தூக்கிட்டு வந்து விட்டுரும். அதே மாதிரி இவங்களுக்கு ஈகோ அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு பேசிக் லெவல் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அப்படிங்கிறது இதாக இருக்கிறதுனால, கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு தடையா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயத்துல இது ப்ளஸ் பாயிண்டா இருந்துச்சு, இதை மெயின்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ராகு 4ஆம் இடத்துல இருக்கவங்களுக்கு ஈகோ அப்படிங்கிறது பெருசா தெரியாது. அவங்க வந்து ஒரு சுயநலம் இல்லாம பவர், கட்டுப்பாடு இதையெல்லாம் தாண்டி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணும், கொஞ்சம் பணிவா நடந்துக்கணும், சமூக நலனுக்காக லீடர்ஷிப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களையும் உருவாக்கி கொடுக்கறது இந்த ராகு 4ல் இருக்கும்போது கேது 10லிருந்து செய்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா கேது 10ங்கிறது உங்களுடைய தொழில் ஸ்தானம் இல்லையா? ஸோ அந்த தொழிலில் அவங்களுக்கு ஒரு பணிவும் சுயநலம் இல்லாத தன்மையும் கொடுத்துச்சுன்னா அவங்க அதிகார பலத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த கேது பண்ணி கொடுத்துருவார். ஸோ வெளியில வந்து பார்த்தபோது இவங்க எவ்வளவுதான் முன்னேறி நல்லபடியான சௌரியமா இருந்தாலுமே கூட மனசுல இவங்களுக்கு ஒரு அமைதியின்மையும் ஒரு இன்டிசிப்ளின், அவங்களுடைய ஃபேமிலிக்குள்ள ஒரு இன்டிசிப்ளின், அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இவங்க சொல்ற மாதிரியான சிஸ்டமேட்டிக்கலா இல்லாம அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ள ஒரு ஒழுங்கின்மை, அதாவது இவர் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரியான இதையும் கொடுத்து இவருக்கு ஒரு மன அழுத்தத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. இவங்க லைஃப் லாங்கும் இந்த ஒரு மன அழுத்தத்துல இருக்கிற மாதிரியான அமைப்பையும் கொடுத்து, ஸோ தொழிலில் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ், டீப் நாலேஜ் இருந்தாலுமே கூட வெளியில இருந்து இருக்கக்கூடிய தகவல்கள், மார்க்கெட்டிங், அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய ரிசல்ட்டு, இதையெல்லாம் மட்டுமே நம்பாம இவங்களுடைய இன்ட்யூஷனையும் வச்சு நல்ல டீப் எனர்ஜி எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய ஆழமான அனுபவங்களையும் தார்மீக இந்த எத்திக்கலாகவும் இவர் தன்னோட துறையில வந்துட்டு நல்ல முடிவுகளை கரெக்டான டைம்ல ஷார்ப்பா எடுத்துருவார். ஆனாலுமே கூட இவங்களுக்கு நெகட்டிவா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி சைடு, 4ஆம் இடம் சுகஸ்தானம் இல்லையா? ஸோ அவங்களுடைய சுகத்தை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு உணர்வையோ அல்லது அமைதியோ இல்லாத மாதிரியான ஒரு சூழலை இந்த கேது, ராகு கேதுக்கள் உருவாக்கி கொடுத்துருவாங்க. இந்த ராகு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதை ஒண்ணு உருவாக்கி கொடுத்துருவாரு. நம்ம இவர் நினைக்கக்கூடிய அமைப்புல நம்ம வீடுனா நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கணும், அமைதியா இருக்கணும், இவர் நினைக்கக்கூடியதுக்கு ஏத்தப்ப எதிர் கருத்துள்ள மாதிரி சூழல்களை இந்த ராகு கேதுக்கள் உருவாக்கி கொடுத்துருவாங்க. ஸோ இதன் ரீதியாக அவருக்கு தொழில் ரீதியாக குழப்பத்தையும், தன்னோட தொழில சரியான டிசிஷன் எடுக்க முடியாமையும், ஒரு எய்ம், ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ண முடியாமையும் டிஸ்டர்பன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ சில நேரங்கள்ல இதுல தொழில சறுக்கல்கள், தேர்வுகள் செய்யறதுல, வாய்ப்புகளை தேர்வு செய்யறதுல சில குழப்பங்களை கொடுத்து கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை இவங்க வாழ்க்கையில பார்ப்போம், தொழில் ரீதியான வாழ்க்கையில பார்ப்பாங்க. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல ஒரு உணர்வுகள் ரீதியா ஒரு விரக்தி மனப்பான்மையை கொண்டாந்து கொடுத்துரும். இந்த ராகு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இந்த உணர்ச்சி ரீதியான வெறுப்புகளையும் விரக்தியையும் கொடுத்துரும். என்ன வாழ்க்கை இது அப்படிங்கிற ஒரு மனச்சோர்வு, அதிகமான ஒர்க் டென்ஷன் இல்லது ஒரு லாங் டேர்ம் ப்ரெஷர், அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு தொழில் ரீதியாக சக்சஸாக இருப்பாங்க, குடும்ப ரீதியாக அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸு, ஒரு அமைதி இல்லாமல் இருக்கிறதுனால இந்த ஒரு ப்ரெஷர் வந்துட்டு இவங்களுக்கு லைஃப் லாங் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு நீ அவங்க வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குருவையோ அல்லது கடவுள் நம்பிக்கையோ அல்லது ஒரு ஞானிகள், ரிஷிகள் அல்லது ஒரு மலைப்பாங்கான இடத்துக்கு போறது, இந்த மாதிரி தன்மைகளை வச்சுக்கிட்டு இவங்க இதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ நாம அடுத்த தகவல்ல, நாம அடுத்த பதிவுல ராகு 5ஆம் பாவம் அச்சு, ராகு 5ல இருந்து கேது 11ல இருந்தா என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம்.